வீட்டுல ஒவ்வொரு நாளையும் கடத்துறக்குள்ள பெரிய போராட்டமா இருக்கு நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போய்க்கிறேன் டேய் டேய் நில்ரா என்னடி வேணும் உனக்கு இன்டர்வியூ என்னாச்சு ஆ புட்டுக்குச்சு போதுமா சந்தோஷமா இப்ப போன் வை சரி நம்ம ஸ்பாட்டுக்கு வா பேசிக்கலாம் இங்க பார் கட்டுப்பு தான் போன் வச்சிரு ஏய் இப்ப என்னடி பிரச்சனை உனக்கு நம்ம ஸ்பாட்டுக்கு வான்னு சொன்னேன் இங்க பார் டென்ஷன் பண்ணாத போ ஏஜி ஊட்டு வா

கல்யாண செலவெல்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கு இப்படியே வேலைக்கு போகாமலே இருக்க முடியுமா சி பயப்படுறதுனால ஒன்றும் நடக்க போறது இல்லை இந்த மாதிரி கல்யாணம் செட் ஆகலன்னா கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் கேட்டா இதுதான் நம்ம டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் இல்லைனா பிரைவேட்டா இப்படிதான் நாங்க பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அதே மாதிரி உனக்கு வேலையே கிடைக்கலனாலும் கசங்கன வேட்டியோட வா உன்னை கண்ணை கசக்காம பார்த்து ஒர்க் அவுட் ஆகுங்கிற ஏன் வேற வலி இருக்குன்ற